நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ரெண்டுக்கு பூஜ்ஜியம் பாஜக முன்னிலை. அடுத்த கோலும் பயங்கரமாக இருக்கும் அடித்து சொன்ன மோடி. மோடி பிரச்சார கூட்டத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதுனால பாஜகவினர் குஷியில் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பிரச்சார களத்தில் தலைவர்கள் என்ன பேசினாங்களோ அந்த பேச்சினுடைய தொகுப்பாக இந்த வீடியோ இருக்க போதுங்க. முதல்ல மோடி அவர்கள் என்ன பேசினார் என்பதை பற்றி பார்த்து விடலாமா? மகாராஷ்டிராவில் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு மோடி. நேற்று கோலாப்பூர் பிரச்சார கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது கோலாப்பூருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது, கால்பந்து மைதானம் என்ற பெயர். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே கால்பந்து போட்டியானது அடிக்கடி நடக்கக்கூடிய இடம். அதை அடிப்படையாக வைத்து அரசியல் களத்தில் பாஜக எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு என்பதை சூசகமாக தெரிவித்தார். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான கொள்கை, வெறுப்பு அரசியல், இந்த ரெண்டு காரணமாக சேம் சைடு கோல் அடிச்சிருக்காங்க. எப்போதும் சரி, ஆட்டக்காரர்கள் எதிராளி கோல் அடித்து விடக்கூடாது என்பதற்காக ஜாக்கிரதையாக ஆட்டத்தை ஆடுவாங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எதிராளியை வீழ்த்துறம்பாரு என்று சொல்லிவிட்டு சேம் சைடு கோல் அடிச்சிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான கொள்கையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. இந்தியாவில் பணக்காரர்கள் இருப்பாங்க, உழைச்சி முன்னேறி இருப்பாங்க. அவங்க சொத்துக்களை நாம் என்றைக்கும் பிடுங்கியது கிடையாது. அவங்க தான் வரி கட்டிட்டு போகிறாங்க இல்லையா? அதனால் வரி கட்டினா யார் யார் உழைச்சி எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்களோ அந்த சொத்து அவங்களே அனுபவிக்கக்கூடியது, அவங்க சொந்த பந்தங்களுக்கு தருவாங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சொத்தையும் கணக்கெடுப்புங்க, அந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த ஏழைகளுக்கும் பிரித்து கொடுப்போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அமெரிக்கன் மெத்தேடு. அமெரிக்காவில் தான் ஒருத்தன் நூறு சதவீதம் சம்பாரிச்சிருந்தான்னா அதில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் அரசுக்கு கொடுத்துடணும், நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாரிசுகளுக்கு கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போது ஒட்டுமொத்த பேருடைய சொத்தை கணக்கெடுத்து அதை பிடுங்கி நாங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் உழைப்ப சொத்தை எடுத்து யாருக்கு கொடுக்கறது? அதுவும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டமானது என்ன சொல்லுதுன்னா மத அடிப்படையில் யாருக்குமே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க. ஆனால் இங்கே காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தேசத்தின் சொத்துல இஸ்லாமிற்கு முன்னுரிமை உண்டு என்று சொல்லிட்டு மத அடிப்படையில் தேசத்தின் சொத்தை இஸ்லாமிற்கு தாரை வார்க்கின்ற நிலையில் இருக்கிறாங்க. அதனை தாண்டி இஸ்லாமியர்களுக்கு மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க போகிறாங்களா? ஏற்கனவே இவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக கர்நாடகாவில் வந்து ஓபிசியில் வந்து முஸ்லீம்களை சேர்த்து ஓபிசிகளுக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை பறிச்சாங்க. இப்போ மீண்டும் இந்தியா முழுவதும் அதை நடைமுறைப்படுத்த போகிறாங்க. இது இந்தியாவுடைய கொள்கைக்கு எதிராக இல்லைங்களா? அதனையும் தாண்டி வெறுப்பு அரசியலுங்க. ஒரு சில மதக்காரனுக்கு சிறப்பு சலுகை தரப்படும் என்று சொல்லுகின்ற காங்கிரஸ் அடுத்த மதக்காரனை கண்டுக்குச்சா? அப்போ அடுத்த மதக்காரன் மீது இவங்களுக்கு என்ன வெறுப்பு? இதன் காரணமாக தான் மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை தடுக்கும் விதமாக காங்கிரஸ் ஆனது பார்க்குறீங்களா சூப்பர் விளையாட்டை விளையாடுறோம் என்று சொல்லிவிட்டு ஏதோதோ பேசி குழப்பி கடைசியில் நாங்கள் வெற்றி பெறுகின்ற அளவுக்கு சேம் சைடு கோலை போட்டிருக்குது. அதன் காரணமாக ரெண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற முன்னிலையில் இருக்கிறோம் அப்படின்னு மோடி அவர்கள் பேசினார். மொத்தத்தில் எங்கள் பிரச்சாரத்தின் மூலமாக பாஜகவுக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்களோ இல்லையோ, காங்கிரஸ் தான் வாயால தவளை கட்டுற மாதிரி தப்பு தப்பாக பேசி மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கிற மாதிரி வச்சிட்டாங்க. அதனால் பாஜக பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த இரண்டு கட்ட தேர்தலில் ரெண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் முன்னிலையில் இருக்குது. அடுத்த கோலும் மக்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக அடிப்பாங்க, அது பாஜக வெற்றியாக இருக்கும் அப்படின்னு மோடி அவர்கள் பேசினார். அது மட்டும் இல்லை, அவங்களுக்குள்ள யார் பிரதமர் என்ற போட்டியானது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பிரதமர் வேட்பாளர் யார் என்று முடிவு செய்யவே இல்லை. அதனால் வருஷத்துக்கு ஒரு பிரதமரை முன்னிறுத்துவாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லி, இதே நடைமுறை தான் வந்து கர்நாடகாவில் நடந்துக்கிட்டு இருக்கிறது. ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு தலைவர்கள், அந்த ரெண்டு தலைவர்களுக்குள்ளாக இணக்கமாக பேசி முடிவெடுத்து இவங்க தான் முதல்வர், நீ கம்முன்னு தான் இருக்கணும், நம்ம கட்சியினுடைய நலனுக்கு எது நல்லதோ அதுதான் தலைமையானது முடிவெடுக்கும், அதை விட்டுவிட்டு நான் தான் முதல்வர் நீ தான் முதல்வர்னு சொல்லிட்டு அடிச்சுக்க கூடாது என்று சொல்லிட்டு கட்சிக்காரனை சமாதானப்படுத்தி ஐந்தாண்டுக்கு ஒரு முதல்வர் என்று வைக்காம நீ ரெண்டரை வருஷம் இரு, அடுத்தது அவர் ரெண்டு வருஷம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு கர்நாடகாவில் முதல்வர் பதவியை ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் என்று பங்கிட்டு இருக்கிறது. ஆனால் நாட்டு பிரதமர் பதவியை அஞ்சு வருஷம் பங்கிட்டாதான் இத்தனை கூட்டணி ஒன்றாக சேர்ந்திருக்கின்ற போது அந்த ஆட்சி அஞ்சு வருஷம் நடக்கும். அதனால் நிலையான பிரதமரும் இருக்க போகிறதில்ல, நிலையான ஆட்சியும் இருக்க போகிறதில்ல. இவங்க என்ன ஏழைகளா? இவங்க பணக்காரர் தானே. அதாவது சொத்தை கணக்கெடுப்பு என்று சொல்லுகின்ற போது இவங்க சொத்துலேருந்து முதல்ல ஆரம்பிக்கட்டுமே அப்படின்னு சொல்லிவிட்டு கோலாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கோல் அடிப்பதற்கு நம்ம மோடி அவர்கள் தயாராகிட்டார். ஸோ வர வர மோடியுடைய பேச்சும் பிரச்சாரமும் மிளிரிக்கொண்டே இருக்கிறது, மெருகே இருக்கிறது. அதனால் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குஷியில் இருக்கிறாங்க. மோடியுடைய பேச்சுக்கு தான் காங்கிரஸ் ஆனது ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலும் தடுப்பாட்டம் விளையாடுவாங்களா கிரிக்கெட்டில், அந்த மாதிரி தடுப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. இப்போ மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அடா மோடியை பொறுத்த வரைக்கும் விற்பனையாளருங்க. என்னது விற்பனையாளராம், என்னையா வித்து போட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது காங்கிரஸ் ஆனது நிறைய பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கிச்சு. ரயில்வே, அப்புறம் விமானங்கள், அப்புறம் பாலங்கள், அப்புறம் சாலைகள், அப்புறம் துறைமுகங்கள், இதெல்லாம் பொதுத்துறை நிறுவனங்களாக காங்கிரஸ் உருவாக்கிச்சு. ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகு ஒட்டுமொத்தத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுக்கிட்டு வந்துட்டார். மோடியை பொறுத்த வரைக்கும் ஏழைகிட்ட இருக்கின்ற பணத்தை பிடுங்கி அப்படியே வந்து ரெண்டே ரெண்டு நண்பர்களுக்கு கொடுத்துட்றாரு, அதானி அம்பானிக்கு. மோடியை பொறுத்த வரைக்கும் விற்பனையாளர் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து சொல்கிறாரு. இரண்டாவது, காங்கிரசினுடைய தேர்தல் வாக்குறுதியை தவறாக புரிஞ்சுக்கிட்டு மக்களிடையே வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னிறுத்தி வாக்குகளை பெறலான்னு பார்க்குறாரு. முழுக்க முழுக்க பிரதமர் என்ற ஒரு தகுதியை இழந்து மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது, உங்களுடைய முதல்வர் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணியிருக்கின்றாங்க. யாரா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி தான் சுனிதா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முதல்வர் சிங்கங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாருங்க. ஈடியை விட்டு அவரை கைது பண்ணி உள்ளே அடைச்சிருக்காங்க. அவரை இருபத்தி நான்கு மணி நேரம் டார்ச்சர் பண்ணி நீங்கள் பாஜக சேர்ந்துருங்க, கட்சியை கலைச்சிடுங்க என்று சொல்லி அழுத்தம் தராங்க. அவர் மட்டும் ஒருபோதும் சரி பாஜகவுடைய மிரட்டலுக்கு பயந்து அடிபணியவே மாட்டார். அவர் சிங்கங்க. நீங்கள் இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் சர்வாதிகாரத்துக்கு எதிராக ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வாக்களிக்க வேண்டும். இப்போ திடீர்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை எதற்காக கைது பண்ணியிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? மாணவர்களுக்கு தரமான பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்தார், சுத்தமான குடிநீரை கொடுத்தார், அதனையும் தாண்டி மொகல்லா மருத்துவமனையை எல்லாருக்கும் கட்டி கொடுத்தார். அதுவும் இல்லாமல் ஏழைப்பாயெல்லாம் கஷ்டப்படுறாங்களே என்பதற்காக மின்சாரத்தை இலவசமாக கொடுத்தார். ஸோ அரசு சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பகிர்ந்தளித்தார். அதனால் பாஜக கோபம் அடைந்து விட்டது. இந்த சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் நீங்கள் ஜனநாயகத்தின் பக்கம் நின்று வாக்களிக்க வேண்டும். உங்களுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நிச்சயமாக சீக்கிரமாக வெளியே வருவார். அந்த சிங்கத்தினுடைய பிடரியை பிடித்து பாஜக ஆட்டி இருக்கிறது, அதனுடைய சீற்றம் தெரியாம அப்படின்னு நேற்று டெல்லியில் ரோட் ஷோ நடத்திட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சிங்கம் என சொல்லியிருக்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவி சுனிதா அவர்கள். சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீன் மனுவை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போட்டிருந்தார். அமலாக்கத்துறை கைது என்பதே வந்து சட்டவிரோதமானது என்று தன் வாதத்தை வச்சார். ரெண்டு வாதத்தையும் கேட்ட பிறகு டெல்லி உயர்நீதிமன்றமானது அவர் விடுதலையும் செய்யலை, இரண்டாவது அவருடைய ஜாமீன் மனுவையும் நிராகரித்து விட்டது. இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் மனுவானது தீபங்கர் தத்தா மற்றும் சஞ்சய் கண்ணா அமர்வில் விசாரிக்கப்பட்டு வருது. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்கிறாரு, இது சட்டவிரோதமான கைது என்று சொல்கிறாங்க. இரண்டாவது அவர் ஜாமீன் கேட்குறாரு, கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமானது சம்மன் அனுப்பியிருந்தது. அதற்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் பல குற்றச்சாட்டுகள் நிஜமானவையாக இருக்கிறது. அவருக்கு எதிரான ஆதாரங்கள் கையில் அடுக்கி வச்சிருக்கிறோம். அவர் தொடர்ந்து ஜாமீன் கேட்டு மனு போட்டுக்கிட்டே இருப்பதனாலும் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று பதில் மனு தாக்கல் பண்ணிக்கிட்டே இருப்பதனாலும் அவர் அவர் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டை பதிவு செய்வதற்கு தடையாக இருக்கிறாரு. இரண்டாவது ஆதாரங்களை நீதிமன்றத்தில் கொடுப்பதற்கும் அவர் தடையாக இருக்கிறாரு. வழக்கை நடத்தவே விடலை. அதனால் அவர் கைது என்பது சட்டப்பூர்வமானது தான். அவர் ஊழலில் ஈடுபட்டு இருக்கின்றார். மதுபான கொள்கை முறைகேட்டில் இவர் தான் பிரதானமானவர். இவர் தான் முதலமைச்சராக இருக்கிறாரு. இவரை தாண்டி அமைச்சர்கள் தானாக ஒரு கொள்கையை முடிவு செய்துவிட முடியாது. இவர் ஒப்புதல் இல்லாமல் மதுபான கொள்கையை நடைமுறைப்படுத்த முடியுமா? அதனால் மதுபான கொள்கையில் வந்து முறைகேடு ஏற்பட்டு இருக்குது என்றால் அதுக்கு முதன்மையான காரணமாக இருப்பவரே முதலமைச்சர் தான். அதனால் இவர் மீது எந்தவித குற்றச்சாட்டும் கிடையாது. அதனால் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்வதும் இல்லை ஜாமீன் கொடுங்க என்று சொல்வதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலை, குற்றப்பதிவும் செய்யப்படலை, அதற்குள்ளே எப்படி ஜாமீன் கொடுக்க முடியும்? இவரிடமிருந்து இன்னும் விசாரிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது, இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் அரசியல் களம் என்பது தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் அனலை கலப்பும் அரசியல் களத்திலிருந்து என்னை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக மோடி அவர்கள் என்னை அரசியல் ரீதியாக கைது பண்ணியிருக்கிறாரு.
இதன் மூலமாக தேர்தல் களத்தில் சமமற்ற வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்றாரு. அங்கே எதிர்கட்சியே கிடையாது, அது மோடி மட்டும்தான் நிற்கிறாரு. இது எப்படி சம வாய்ப்பாக இருக்கும்? அதனால் என்னுடைய பிரச்சாரத்தை தடுக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் என்ன கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆகையினால தயவு செய்து எனக்கு ஜாமீன் கொடுக்கணும். இரண்டாவது, இது சட்டவிரோதமான கைது என்று நான் சொல்கிறேன். எனக்கும் மதுபான கொள்கை முறைகேடுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அமலாக்கத்துறையானது ஒம்பது முறை சம்மன் அனுப்பிச்சு, அந்த ஒம்பது முறை சம்மன் அனுப்பின பிறகும் எனக்கு எதிரான ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் என்ன கொடுத்துருக்குது? வெறும் சம்மனை காட்டி மட்டும் என்னை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ ஆதாரமற்ற கைதை நீதிமன்றமானது அங்கீகரிக்கிறதா? என்னை வெளியே விடுங்கப்பா, நான் பிரச்சாரத்துக்கு போகணும். இது ஜனநாயகத்தின் கூறுகளை சிதைக்கிற மாதிரி இருக்கிறது. நீதிமன்றம் அதுக்கு துணை போகக்கூடாது. ஜாமீனாவது கொடுங்க, இல்லைன்னா என்னை வெளியே விடுங்க அப்படின்னு வாதாடி இருக்கின்றார். இப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வைத்த வாதத்துக்கு மீண்டும் அமலாக்கத்துறையானது ஜாமீன் கொடுக்கலாமா இல்லையா, உங்கள் கருத்தை சொல்லுங்க என்று சொல்லிட்டு மீண்டும் அமலாக்கத்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஸோ அமலாக்கத்துறையானது ஜாமீன் கொடுப்பதற்கு அனுமதிக்கிறதா இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கிறதா என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து வெளியே வருவாரா இல்லை என்று நமக்கு தெரியும். நமக்கு தெரிந்து மே மாதம் ஐந்து வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய நீதிமன்ற காவலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அவர் முதலமைச்சராக தான் இருக்கார், திகார் சிறையில் தான் இருக்கிறாரு, அனுதினமாக வீட்டு உணவை தான் சாப்பிட்றாரு, இல்லை என்று சொல்லலை. இருந்தாலும் அவர் தப்பு செஞ்சிருக்கார் என்று அமலாக்கத்துறை அடித்து சொல்லுது. சரி பார்ப்போம், அடுத்தடுத்த வாதங்களுக்கு பிறகு ஜாமீன் கிடைக்குதா இல்லையா என்று சொல்லிவிட்டு பிரியங்கா காந்தி அவர்கள் அரசியல் களத்தில் என்ன பேசுகிறான்னு கேட்டிங்கன்னா, மோடியை நம்பவே முடியாதுங்க, இப்போ ஒன்று பேசுவார், பிறகு ஒன்று பேசுவாருங்க. பாஜகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? நாங்கள் வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றுவோம் என்று சொல்கிறாங்க. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் அதை மறுக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்ற மாட்டோம். இரண்டாவது, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை தந்த மாமேதை அம்பேத்கர் அவர்கள் வந்தால் கூட இதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கடந்த காலங்கள் அவங்களுடைய வரலாறை பாருங்களேன். தேர்தலுக்கு முன்பாக எதையுமே செய்ய மாட்டோம், நல்ல புள்ள மாதிரி அப்படியே அமைதியாக இருப்பாங்க. ஆனால் கடைசியில் ஒட்டுமொத்தமாக மாற்றி விடுவார்கள். மோடியை நம்ப முடியாது, அதனால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார்கள். அதன் காரணமாக எஸ்டி, எஸ்சி, ஓபிசி மக்கள் பாதிப்பு அடைவார்கள். எங்களுடைய தந்தையாரை துண்டு துண்டாக குண்டுகட்டாக கூடையில் வச்சு அள்ளிக்கிட்டு வந்தோம். இந்த நாட்டுக்காக எங்கள் தந்தையார் உயிர் நீத்திருக்கின்றார். ஆனால் கல்யாண நிகழ்வில் ஒரு மூலையில் பல பேர் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க, பொண்ணு போதே என்ன ஆகுமே ஏதோ ஆகுமே என்று சொல்லிவிட்டு. அதே மாதிரி தேர்தல் நேரத்தில் வந்து நம்ம மோடி அவர்கள் வயதான அங்கிள் போல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. அவரை நம்பாதீங்க, அவர் காலை வாரி போடுவார் அப்படின்னு பிரியங்கா காந்தி அவர்கள் பேசி கொண்டு இருக்கிற அதே தருணத்தில் மம்தா பானர்ஜியுடைய செயல் மீண்டும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறது.
ஏற்கனவே காலிக்கட்டில் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கால் தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நெத்தியில் அடிப்பட்ட காட்சிகள் இணையத்தில் வைரலாச்சு. உடனடியாக மருத்துவமனைக்கு போய் மருத்துவம் பார்த்த பிறகு பூரண குணமாகி வெளியே வந்தாங்க. நேற்று துர்காப்பூர்லேருந்து அசன்சோலுக்கு போகிறாங்க நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள். அவங்க பிரச்சார கூட்டத்துக்கு தான் போகிறாங்க, ஹெலிகாப்டரில் தான் போகிறாங்க. ஆனால் ஒரு அனுதாப அலையை உருவாக்க வேண்டும் என்று நினச்சாங்களோ என்னவோ தெரியலிங்க. ஹெலிகாப்டரில் ஏறுவதற்காக நகரும் படிக்கட்டுகள் இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த படிக்கட்டில் ஏறி ஹெலிகாப்டருக்கு உள்ளே போனவங்க கால் இடறி விழுந்து விட்டார்கள். நான் வீடியோவை உங்களுக்கு காட்டினேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க கால் இடறி விழுகின்ற காட்சிகள் நமக்கு தெரியல. இருந்தாலும் ஹெலிகாப்டருக்குள்ளே கால் இடறி விழுந்து விட்டார்கள் என்ற செய்தியானது பரவுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா காலை உடச்சிக்கிட்டு கட்டு போட்டுக்கிட்டு அதன் மூலம் அனுதாபம் பெற்று வெற்றி பெற்று விட்டார்கள். இப்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்னென்னவோ நாடகத்தை போடுறாங்க போல இருக்குது. ஆனால் எந்த நாடகம் வந்து வெற்றி பெறுற மாதிரி தெரியல. அதனால் நேற்று துர்காப்பூரில் ஹெலிகாப்டரிலிருந்து இடறி விழுந்த மம்தா பானர்ஜி என்ற செய்தியானதான் எல்லா இடத்திலும் பரவலாக வந்து கொண்டு இருக்கிறது. தானாக செய்கிறாங்களா இல்லை அதுவாக நடக்குதா எனக்கு தெரியல. எப்போ பார்த்தாலும் விபத்து விபத்து அப்படி தான் மம்தா பானர்ஜியுடைய வரலாறு அமைந்திருக்கிறதுங்க. கடைசியில் யோகி ஆதித்யநாத்தை பற்றி பேசாமல் வீடியோவை முடிக்கவே முடியாது. யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு உணவு சுதந்திரத்தை தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நாம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு யோகி ஆதித்யநாத் அதிரடி காட்டியிருக்கிறாருங்க. என்ன அது, இன்னொருத்தன் தட்டில் என்ன இருக்க வேண்டும் என்பதை யோகி ஆதித்யநாத் முடிவு பண்ணுவாரா? நான் என்ன வேணாலும் சாப்பிட்டு போவேன், அது என்னுடைய உணவு உரிமை, அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனால் இதே அரசியலமைப்பு சட்டம் தான் சொல்லுது மக்களுடைய நம்பிக்கை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு உணவானது தடை செய்யப்பட்டிருக்கும். எதற்கு? அந்த மக்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் அந்த உணவை தடை செய்திருப்பாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அரபு நாடுகளில் பன்றிக்கறி விற்பனை கிடையாது. ஏன்? அந்த மக்களுடைய நம்பிக்கையை ஏற்று அந்த அரசாங்கங்கள் அங்கே தடை செய்திருக்கிறது. அதே மாதிரி நம்ம நாட்டில் கூட பாருங்கள், நம்ம காந்தி ஜெயந்தி அன்றைக்கு சாராய கடையெல்லாம் மூடிவோம். எதுக்கு? அந்த தலைவருக்கு நாம் மதிப்பு கொடுக்கும் விதமாக. அதுவும் இல்லாமல் மகாவீர் ஜெயந்தி அன்றைக்கெல்லாம் கறிக்கடையை நம்ம ஒட்டுமொத்தமாக மூடி போடுவோம் நம்ம தமிழகத்தில் கூட. ஏன்னா அந்த தலைவருக்கும் அந்த மதத்தை பின்படுத்தக்கூடிய மக்களுக்கு நாம் தருகின்ற மதிப்பு மரியாதை, அவங்க நம்பிக்கையை எப்போதும் மதிக்கிறோம் என்பதை நாம் இந்த செயல் மூலமாக காட்டுறோம். அந்த மாதிரி தான் இந்தியாவில் பல இடங்களில் பல உணவுகள் தடை செய்யப்பட்டிருக்குது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு உணவு சுதந்திரம் தருகின்றோம் என்ற அடிப்படையில் கட்டுப்பாடற்ற உணவு சுதந்திரத்தை தந்தால் என்ன ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் கொதித்திருக்கிறார்.
நாம் பசுவதையை தடை செய்திருக்கோம். ஏன்னா நம்மளை மாதிரியாக பசுவை பார்க்குறோம், நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்குறோம். ரெண்டாவது தெய்வமாக நம்ம பார்க்குறோம் பசுவை. ஆனால் இவங்க பசுவதையை ஆதரிப்பாங்க போல் இருக்கிறது. பசுவை வெட்டி கறியாக்கி அதை சமைச்சு துண்ணுவதற்கான உரிமையை தரப்போகிறாங்க, கட்டுப்பாடு அற்று உணவு சுதந்திரம் தரப்போகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பசுவதை வந்துவிடும் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல், நீங்கள் ஒரு வீட்டில் நாலு ரூம் வச்சுருக்கீங்களா, அதில் ரெண்டு ரூம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா பணக்காரர்கள்கிட்ட இருக்கின்ற சொத்தை காங்கிரஸ் புடுங்க போதான், ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத் அவர்களும், அதை தாண்டி பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து சில கோரிக்கையை யோகி ஆதித்யநாத்துக்கே வச்சுருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, மோடியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு விரிந்தவர் என்று சொல்கிறாங்க. ரஷ்யா உக்ரைன் போரையே தடுத்து நிறுத்துவேன் என்று சொல்கிறாரு. இஸ்ரேல் பாலஸ்தீன போரையும் தடுத்து நிறுத்துவேன் என்று சொல்கிறாரு. அவ்வளோ உறுதியாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் இங்கே பணவீக்க விகிதம் அதிகரித்திருக்குது, விலைவாசி அதிகரித்திருக்கிறது, மக்களுக்கு உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இந்த அகண்ட மார்பை வைத்து மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வறுமையை ஒழிக்க வேண்டியது தானே அப்படின்னு அதிரடி காட்டியிருக்கின்றார்கள் பிரியங்கா காந்தி அவர்கள். கொரோனா காலத்துக்கு பிறகு இலவச உணவுப் பொருட்களை வழங்குகின்ற ஒரே அரசாங்கமாக மோடி அரசாங்கம் தான் இருந்திருக்கு. நம்ம நாட்டில் மன்மோகன் சிங் அவர்கள் கூட பொருளாதார வல்லுநர் என்ற அடிப்படையில் அரசாங்கத்தை நடத்தினார். அவங்க கூட ஏழைகளுக்கு உணவை உத்தரவாதமாக அளிக்க முடியல, இலவச உணவுப் பொருட்கள் தர முடியல. ஆனால் வறுமையிலிருந்து மக்கள் மீள வேண்டும் என்பதற்காகத்தான் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு கோடி பேருக்கு உணவு உத்தரவாதத்தை மோடி அவர்கள் கொரோனாவுக்கு பிறகு இன்றைய நொடிப்பொழுது வரைக்கும் இலவச அரிசி, இலவச பருப்புகளை கொடுத்து உணவு உத்தரவாதத்தை தந்து வறுமையை ஒழிச்சிருக்காரு, வறுமையிலிருந்து மீட்டிருக்கிறாங்க. ரேஷன் அரிசியாகவே இருந்தாலும் சரி, உங்கள் கையில் உணவு வந்து சேர்கிறது, பசி இல்லாமல் உறவுங்க என்பதை உறுதி செய்திருக்கின்றார். இதெல்லாம் காங்கிரஸுக்கு தெரியாது என்பது பாஜகவினருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அறுபது ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு விட்டு மோடி ஆட்சியில் வந்து ஏன் வறுமையை ஒழிக்கலை என்று கேட்குறாங்களே, இதெல்லாம் அவங்களுக்கு தகுமா, அது யோகிதியா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேட்காம இல்லை. பார்க்கலாம், மோடி மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அதே அளவுக்கான குற்றச்சாட்டு காங்கிரஸ் மீதும் வைக்க முடியும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு விமர்சனங்களை வைத்தால் ஆரோக்கியமானதாக இருக்கும். இந்த அரசியல் களத்தில் அரசியல் தலைவர்கள் சொன்ன ஒட்டுமொத்த கருத்துக்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது? நன்றி நண்பர்களே.